இன்றைக்கு உங்களை நோக்கி வருகிற தேவ வசனம், இந்த வேத வசனம் ஜீவன் உள்ளபடியினாலே உங்களுக்கு சொன்னதை வேதத்தின் மூலமாக சொல்லப்படுகிறது, நிச்சயம் நடக்கும் என்று நம்புங்கள். பிரியமானவர்களே, நல்லவர் இயேசுவின் இன்ப நாமத்திலே உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஒன்று பேதுரு ஒன்று இருபத்தி மூன்றிலே ஜீவன் உள்ளதுமான தேவ வசனமாகிய, அன்புக்குரியவர்களே, தேவ வசனம் ஜீவன் உள்ளது என்று பேதுரு இங்கு சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. இன்றைக்கு நாம் ஜீவனோடு இருக்கிறோம். அதன் விளைவுதான் கிரியைகள். கைகள் அசைகின்றன, வாய் பேசுகிறது, கண் பார்க்கிறது, காது கேட்கிறது, ஒரு இடத்துல உட்காருகிறேன், எழுந்திருக்கிறேன், நடக்கிறேன், இதெல்லாம் நான் ஜீவனோடு இருக்கிறேன் என்பதற்கு அடையாளங்களாக காணப்படுகிறது. தேவ வசனத்துக்குள் ஜீவன் இருக்கிறபடியினாலே உங்களுக்கு சொன்னதை வேதத்தின் மூலமாக சொல்லப்படுகிறது, நிச்சயம் நடக்கும் என்று நம்புங்கள். காரணம், ஜீவனுள்ளவர் அந்த ஜீவ வார்த்தையை கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தை உங்களுக்குள் இருக்குமேயானால் உங்களில் உயிர்ப்பிக்கப்பட வேண்டிய எவை எவைகளோ அவை அவைகள் உயிர்ப்பிக்கப்படும். வசனத்துக்கு நேராக திரும்புங்க, வசனத்துக்குள் வாழுங்க, ஜீவனை பெற்று ஆசீர்வதிக்கப்படுங்க. God bless you.